Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இயக்குனர் பாலாவின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் விதமாக இன்று சென்னையில் அவருக்கான ஒரு விழாவானது தற்போது கொண்டாடப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் அவர் இயக்கிய வணங்கான் படத்தின் இசை வெளியீட்டு விழாவையும் இணைத்து இயக்குனர் பாலாவிற்கு பெருமை சேர்க்கும் வகையில் இன்று இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை திரையுலகமே திரண்டு இங்கு சென்னையில் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். இந்த வகையில் இன்று இந்த விழாவிற்கு சூர்யா மற்றும் விக்ரம் வருவார்களா வரமாட்டார்களா என்று ரசிகர்கள் மத்தியிலும் சினிமா திரையுலகினர் மத்தியிலும் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் தற்போது சூர்யா ஒரு திடீர் வருகையாக சூர்யாவின் வருகை தற்போது திரையுலகினரிடையே ஒரு அதிர்ச்சியும் ஒரு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது வணங்கான் படத்திற்கு முதலாவதாக அதாவது ஹீரோவாக சூர்யாவே வந்து பாலா இயக்குனர் பாலா வந்து தேர்வு செய்திருந்தார். அதனுடைய ஷூட்டிங் ஆனது தொடக்கத்திலேயே தொடங்கி பிறகு வந்து சூர்யாவை வந்து சூர்யாவிற்கும் அவருக்கும் இயக்குனருக்கும் ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு சூர்யாவான சூர்யா வந்து தன் நான் நடிக்கவில்லை என்று விலகி இருந்தார். தற்போது இந்த படம் முழுமையாக முடிந்து அந்த படத்திற்கு ஹீரோவாக அருண் விஜய், மியூசிக் ஜி வி பிரகாஷ் என்று பலர் இந்த படத்தில் வந்து பங்கேற்றிருக்கின்றனர். வணங்கான் படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவானது தற்போது சென்னையில் உள்ள நந்தன நந்தம்பாக்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு சூர்யா வருகை தந்தது தற்போது திரையுலகினர் மத்தியில் இந்த ஒரு யதார்த்தத்தையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. நன்றி.